Ithayakkani TV நேயர்கள் அனைவருக்கும் idhayakkani vijayaனின் வணக்கம். அண்மையில் கன்னியாகுமரியில் விவேகானந்தர் பாறையையும் திருவள்ளுவர் சிலையையும் இணைக்கும் விதமான கண்ணாடி பாலத்தை திறந்து வைத்து, அதில் திறந்து வைத்ததோடு கண்காட்சி ஒன்றையும் தொடங்கி வைத்தார் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். அப்போது பேசும்போது என்ன ஒன்று ஒரு விஷயம் வந்து சொன்னது, ஒரு விஷயம் நமக்கு கவனத்தில் இருக்குது, உறுத்துது. என்னென்னா, கலைஞர் பற்றி ஓஹோன்னு அது மேடை வந்து வள்ளுவரை பற்றி பேசினதை விட, அந்த பக்கத்தில் இருக்க விவேகானந்தர் இதெல்லாம் பேசினதை விட, karunanidhiயை பற்றி, தன் தந்தை karunanidhiயை பற்றி, கலைஞரை பற்றி ரொம்ப அளவுக்கு அதிகமாக ஒரே புகழாரம். அதாவது அவர் மாதிரி யாரும் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி கதை. அவர் என்னென்ன பண்ணாருங்கிறது வந்து சொன்னால் தானே தெரியும் உலகத்துக்கு. ஒரு விஷயம் சொன்னால் தான் ரொம்ப வேடிக்கையாக இருக்குது. என்னென்னா, கலைஞர் திருக்குறளாக வாழ்ந்தவரா? திருக்குறளுக்கும் அவரும் போய் ஒப்பிடலாமா? அது எங்கே அவர் வள்ளுவருங்க. வள்ளுவர் ஒன்று வந்து ஆணித்தரமாக ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்கார். சொன்னதோடு அல்லாமல் அதுபடி வாழ்ந்திருக்கார். திருவள்ளுவர் வந்து ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்கார். அதுக்கும் இவர் சொன்னாரே, அந்த வாழ்ந்தவர் திருக்குறளாக வாழ்ந்தவர்னு, அவருக்கு என்ன சம்பந்தம்? அதுக்கு இதுக்கு ரொம்ப தூரம். அது தூரம் என்ன, கிடையவே கிடையாது. அதுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்குற கூட்டம் இது. ஒழுக்கத்துக்கும் அர்த்தத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிற மாதிரி கேட்கக்கூடிய கூட்டம் இந்த கூட்டம். அது எப்படி சொல்லணும்னா, அந்த திருவள்ளுவர் சிலை வந்து அது திறந்து வச்சதுக்கு யாரெல்லாம் அதில் வந்து பங்கெடுத்துருக்காங்களோ எல்லோரும் அது வந்து பாராட்டணும், அவங்கள வந்து வாழ்த்தணும். அது என்னென்னா, அது அதாவது திமுக ஆட்சியில் வந்து தீர்மானம் போட்டு அதை அதாவது அடிக்கல் நாட்டி தொடங்கி வச்சது எம்ஜிஆர் அவருடைய ஆட்சியில் தான். 79வது வருஷம் வந்து அப்போ பிரதமராக மொரார்ஜி தேசாய் இருக்கார். மொரார்ஜி தேசாய் வச்சு தான் வந்து அதை தொடங்கி வச்சதே. அந்த கல்வெட்டு நாட்டி அதை வந்து தொடங்கி வச்சாங்க கன்னியாகுமரியில். அதுக்கப்புறம் ஆட்சி மாற்றங்களுக்கு அப்புறம் வந்து karunanidhi அது வந்து அந்த ஆனால் பணிகள் நடந்துக்கிட்டு இருந்தது, அதுக்கு மறுபடியும் அந்த திருவள்ளுவர் சிலை திறந்து வைக்கிற வாய்ப்பு கிடைச்சது karunanidhiக்கு. இது எல்லாமே வந்து இந்த கல்வெட்டுலேயும் ஓரளவுக்கு அந்த விவரங்கள் இருக்குது. அது நீங்கள் இப்போ நாங்கள் காட்டுறோம், அதை பாருங்கள். கல்வெட்டுலேயும் விவரங்கள் இருக்குது. எம்ஜிஆர் வந்து அதை மறைக்கலை. அதாவது தனக்குத்தான் அது அந்த பெருமையும் புகழும் சேரணும்னு எம்ஜிஆர் நினைக்கல. அது எல்லாருக்கும் சேரணுன்ட்டு தான் அதில் karunanidhi பேருன்னு சொல்லியிருக்காரு. karunanidhiக்கு அந்த பண்பும் அந்த பெருந்தன்மையை வந்து இருக்காங்கிறது வந்து அது கேள்விக்குறி. அது என்றைக்குமே கேள்விக்குறி, அப்படி தான் சொல்லணும். ஸோ இப்படி இருக்குது. அதாவது இப்போ ஸ்டாலின் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்ட ஸ்டாலின் வந்து எம்ஜிஆரை பற்றி எங்கேயுமே சொல்லலை. அது சொல்ல வேண்டிய தேவையும் இல்லை அவங்களுக்கு. ஏன்னா சொல்லி ஆக போகிறது என்ன, அது யாருக்கோ பயன் கிடைக்கும் போது நமக்கு எங்கே பயன் கிடைக்குன்னு அப்படி கணக்கு போட்டு வாழ்கிற அரசியல் உலகம் இது. அதுதான் நடக்குது. அதாவது வள்ளுவர் கோட்டத்தில் வள்ளுவர் கோட்டம்ங்கிறது வந்து karunanidhi தொடங்கி வச்சது. karunanidhi அதுக்கான அதை அந்த வடிவமைப்பு மற்ற விஷயங்கள் எல்லாமே அந்த பெருமையை வந்து அவருக்கு சேர வேண்டிய விஷயந்தான். அதில் தவறு இல்லை. அது என்னென்னா அந்த வள்ளுவர் கோட்டத்தில் நான் ஒரு சந்தர்ப்பத்தில் ithayakkani சார்பாக விழாக்கள் நடத்துறதுக்கு அங்கே முயற்சி பண்ணேன் வள்ளுவர் கோட்டத்தில். அப்போ செல்வி ஜெயலலிதா தலைமையிலான ஆட்சி நடந்தப்போ எந்த மந்திரியும் வந்து நாங்கள் அங்கே வரமாட்டோம், அது karunanidhi திறந்து வச்சது, அதில் வந்து karunanidhi சம்மந்தப்பட்ட இடம், நான் வரமாட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது என்னடா வம்பாக இருக்குது? அதாவது அதிமுகவை தொடங்கிய, அதிமுக நடத்திய எம்ஜிஆர் அவர்கள், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அதை karunanidhi திறந்து வச்சது, karunanidhi தொடங்கி வச்சது அப்படிங்கிறத வந்து எம்ஜிஆர் நினைக்கல. அந்த பாகுபாடெல்லாம் அவர் பார்க்கல. பெருந்தன்மையாக அங்கே பல நிகழ்ச்சிகள் நடத்தியிருக்காரு. பல அரசு விழாக்கள் வந்து வள்ளுவர் கோட்டத்தில் நடந்திருக்கு எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில். அவர் கடைசி கடைசியாக கலந்துக்கிட்ட சினிமா நிகழ்ச்சி ஜல்லிக்கட்டு டிசம்பர் 5ஆம் தேதி 1987 அந்த நிகழ்ச்சியை நேரடியாக பார்க்கின்ற வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அது வள்ளுவர் கோட்டத்தில் தான் நடந்தது, அந்த நிகழ்ச்சி நடந்தது. ஸோ இப்படி வந்து எம்ஜிஆருடைய அந்த அந்த பெருந்தன்மையும் அவருடைய செயல்பாடுகளும் வந்து எந்த பின்னாடி வந்த எந்த தலைவருக்கும் இல்லை, எந்த அரசியல்வாதிக்கும் கிடையாது அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் ஒரு உதாரணம். மதர் தெரசாவை கூட்டு வந்து நிகழ்ச்சி நடத்துறது அந்த இடத்துல தான், வள்ளுவர் கோட்டத்தில் தான் நிகழ்ச்சி நடத்தினார் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். ஸோ இப்படி நிறைய உதாரணங்கள் இருக்குது. நான் ஒரு முறை வந்து அந்த அதாவது இவர் ஏஎஸ் பிரகாசம் சம்மந்தப்பட்ட ஒரு படம் அதனுடைய விழா வந்து வள்ளுவர் கோட்டத்தில் நடந்தது. பட் நேரம் ஆகிட்டதுனால உள்ளே போக முடியல. அந்த டைமில் கொஞ்சம் பாதுகாப்புகள் கொஞ்சம் கெடுபிடி பண்ணாங்க. அதனால் வெளியிலேருந்தே, வள்ளுவர் கோட்டத்து வெளியிலேருந்தே எம்ஜிஆர் அவருடைய உரையை முழுமையாக நான் கேட்டேன். ஸோ இதெல்லாம் எனக்கு நேரடியாக பார்த்த விஷயங்கள், அறிந்த விஷயங்கள், உணர்ந்த விஷயங்கள் இப்படி இருக்குது. அப்படிங்கிறப்போ அவரை போய் திருக்குறளாக வாழ்ந்தவர் அப்படின்னு சொல்லி karunanidhi சொல்கிறாங்கன்னா என்னென்னா, அதாவது குறளோவியம்னு ஒன்று வந்து அவர் எழுதினார். அதில் என்னென்னா பெரும்பகுதி என்னென்னா காமசூத்திரத்தை பற்றி தான் அதிகமாக எழுதியிருக்கார். காமசூத்திரத்தை பற்றி விதவிதமாக வகை வகையாக, அதாவது அதில் கரகண்டது தான் கரகண்டதெல்லாம் அதில் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார் டாக்டர் கலைஞர் அவர்கள். என்ன அதுதான், அதாவது காமசூத்திரம் கண்ட கலைஞர் அப்படின்னு தான் வேணால் சொல்லாம ஒழிய, குறளோவியங்கிறது வந்து ஒரு ஒப்புக்கு ஒரு விஷயமா பண்ணார். அது இன்றைக்கி அந்த நூலெல்லாம் வந்து அரசுடைமை ஆக்கி இருக்குது. அது இன்னும் காமசூத்திரத்தின் புகழ் இன்னும் பரவும், பரவணும். பரவனா தானே அவர் என்ன மாதிரி பண்ணியிருக்காருங்கிறது தெரியும், என்ன மாதிரி எல்லாம் செஞ்சுருக்காருன்னு தெரியும். ஸோ இது மாதிரி விஷயங்கள் கடந்த காலத்தில் நடந்திருக்கு. அதெல்லாம் மறைச்சிட்டு இவங்க ரொம்ப யோக்கிய மாதிரி ரொம்ப இது மாதிரி அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்த திமுக ஆட்சியில்.
இது அதாவது ஒரு ஒரு வரமுறை இல்லாமல் எங்கே பார்த்தாலும் karunanidhi சம்மந்தமான விஷயங்களை அவரோட புகழாரம் சூட்டுறது, இது பண்ணுறது. ஆனால் விளம்பரங்களில் பாருங்கள், அவங்க சம்மந்தப்பட்ட திமுக அரசு விளம்பரமாகட்டும், திமுக காரங்க மந்திரிகள்லேருந்து கட்சிக்காரங்க எல்லாரும் வந்து கொடுக்குற விளம்பரத்தில் karunanidhi படத்தை ஸ்டாம்ப் சைஸில் தான் போடுறாங்க. பேர் வந்து பெத்த பேர் தாகம் நீர்லேது, அதுதான் கதை. அது ஏன்னா வந்து இவங்க அப்படி ஊருக்கு வந்து அவர் பெருமையை சொல்லிக்கிட்டால் கூட அவரை விளம்பரப்படுத்துறது ஸ்டாலின், உதயநிதி இவங்க படம் தான் பெருசு பெருசாக இருக்குது. karunanidhi படம் ஸ்டாம்ப் சைஸ், அண்ணாதுரை சைஸுக்கு கருணாநிதியை கொண்டு வந்துட்டாங்க வாழும் காலத்திலேயே. இப்போ தான். பட் இங்கே எம்ஜிஆருக்கு கொஞ்சம் லேட்டாக நடந்தது, இவருக்கு ஆரம்பத்திலே நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த லட்சணத்தில் இவங்க போயிட்டுருக்காங்க. ஒரு வரமுறையின்றி முறையின்றி ஒரு ஒரு ஒழுங்கீனமாக ஒரு நடக்கின்ற ஒரு விஷயமாக போயிட்டுருக்கு. இது மக்கள் வந்து உணரணும். அவர் உணரணுங்கிறதுக்காக தான் இவ்வளோ விஷயங்கள் நம்ம சுட்டி காட்டுறோம். எதிர்காலம் வருங்காலம் எல்லாரும் வந்து தமிழ்நாட்டில் இருக்கா இல்லையாங்கிறது தெரியாத மாதிரி தான் சூழ்நிலைகள் போயிட்டுருக்கு. இலவசங்களையும் பரிசுகளையும் கொடுத்து வந்து அவங்க ரொம்ப தாராளமாக யார் வீட்டு பணமோன்னு சொல்லிட்டு தாராளமாக கொடுத்துட்ருக்காங்க. அந்த கேள்வியை மக்கள் உணரணும். நன்றி, வணக்கம்.